This is not a water purifier. This really reduce down or change the
modify விவசாயிக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை தண்ணி பிரச்சனை. பல இடங்கள்ல தண்ணி விவசாயத்துக்கு ஏற்றதாக இல்லை. ஸோ நிறைய இடத்துல பிரச்சனை இருக்கும். அந்த தண்ணி அங்க விவசாயத்துல கிடைக்கக்கூடிய தண்ணி சரியாக இருக்காது. ஆ? அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு விவசாயத்தை, அந்த தண்ணியை நாம விவசாயத்துக்கு ஏற்ற தண்ணியாக மாற்றுவதற்காக தான் இந்த மாடிஃபை. இந்த மாடிஃபைங்கிறது பிஹெச் போட்டிருக்காங்க பாருங்க. அந்த பிஹெச் வேல்யூ அதுதான் ரொம்ப முக்கியம். நார்மலா அது வந்து 1ல இருந்து 12 வரைக்கும் போகும். அதுல 6.5ல இருந்து 7.5 வரை, 6.5 to 7.5 pH இருந்தா அதுதான் அக்செப்டபிள், அதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட். ஸோ டாக்டர் என்ன சஜஸ்ட் பண்றாருன்னா, சீரியஸா இந்த பிசினஸ் செய்யக்கூடிய அனைவரும் ஒரு பிஹெச் மீட்டர் ஒன்று வாங்கிக்கலாம். அது அமேசான்ல கிடைக்குது, 300 ரூபா 400 ரூபா ஆகும். அந்த பிஹெச், டிஜிட்டல் பிஹெச் மீட்டர் வாங்கிக்கோங்க. நீங்க 1 லிட்டர் தண்ணி, எந்த தண்ணீரை நீங்கள் டெஸ்ட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த தண்ணியை 1 லிட்டர் எடுத்துக்கோங்க. 1 லிட்டர்ல வச்சு அந்த பிஹெச் மீட்டர் போட்ட உடனே அது காமிச்சிடும். சப்போஸ் 8.5 காமிக்குது, அது 9 காமிக்குதுன்னு சொன்னா, இந்த மாடிஃபைல எடுத்து ஒவ்வொரு செட்டா சொட்டா விடுங்க. அதுல எந்த டயத்துல உங்களுக்கு அந்த 6.5 வந்து நிக்குதோ அப்போ அது ஆர்டினரி வாட்டரா மாறிடுச்சு, நார்மல் வாட்டரா, அக்ரிகல்ச்சர் யூஸ் பண்ணக்கூடிய வாட்டரா மாறிடுச்சு. ஸோ 1 லிட்டர் தண்ணிக்கு எவ்வளவு சொட்டு யூஸ் பண்ணிருக்கோங்கிறத நீங்க கணக்குல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எவ்வளவு லிட்டர் தண்ணி நீங்க யூஸ் பண்ண போறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவ்வளவு சொட்டுகள் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மீண்டும் சொல்றேன், 6.5ல இருந்து 7.5க்குள்ள பிஹெச் இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அது நல்ல தண்ணி, நமக்கு விவசாயத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி. அதை விட அதிகமாக இருக்கிறது என்றால் 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பிஹெச் மீட்டர் அப்படிங்கிறது கிடைக்குது, அதை வாங்கிக்கோங்க. அதை டிப் பண்ணீங்கன்னா இமீடியட்டா அதோட லெவல் தெரியும். சப்போஸ் 8.5 அல்லது 9 இருக்குன்னு சொன்னா 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு டிராப்பா விட்டுட்டு வாங்க. அது எப்போ 6.5க்கு வருதோ அப்ப நிறுத்துங்க. எவ்வளவு சொட்டு விட்டுருக்கீங்கிறத கணக்கு பண்ணிக்கோங்க. 1 லிட்டர் இவ்வளவு சொட்டு, அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க எவ்வளவு லிட்டர் பண்ணணுமோ மேக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்ல, அது நார்மலா டேங்க் கட்ட சொல்லுவாங்க. டேங்க் கட்டி அதுல இந்த பிஹெச் வாட்டர் வச்சு தண்ணி ரெடி பண்ணிட்டு நீங்க அப்புறம் பாசனம் பண்ணணும். அப்படிதான் பண்ணுவாங்க நார்மலா. நீங்க என்ன கேட்டீங்க சார்?
Well water, na? So there is a continuous source of water for the well, or even in case of bore well also. Pour modify in your well, that water will convert into the normal water. But the source of that well is salty water. Tomorrow you will find another salty water. Daily you can use that bottle. So आपका upline तो खुश हो जाएगा. Daily use of one modified water.